ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து கொண்டிருக்கிறோம். எழுநூற்றி இருபத்தி ஒன்பதாவது நாமாவளி ஆனந்த கலிகா.
சித்கலானந்தகலிகா ப்ரேமரூபா ப்ரியங்கரீ.
ஆனந்தம் அப்படிங்கிற சொல்லு இருக்கோ இல்லையோ, அது மகிழ்ச்சியை குறிக்கும் அப்படின்னு பொதுவாக நாம் நினச்சிக்கிறோம். கலிகா அப்படின்னா மொட்டுன்னு அர்த்தம். இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்து ஏதோ ஒரு கருத்தை சொல்ல முற்படுகிறது வச்சின்யாதி வாக்தேவதைகள்லாம். நாம் எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறோங்கிறதெல்லாம் தெரியாது, அம்பாளே சொன்னாதான் உண்டு இந்த விஷயங்கள்லாம். என்னென்னா ஆனந்தம், மகிழ்ச்சி, சந்தோஷம், இப்படி பல சொற்களை நம்ம வந்து அந்த உணர்வை வெளிப்படுத்துறதுக்கு பயன்படுத்துகிறோம். ஆனால் அந்த சொற்களில் பல வேறுபாடு இருக்குது. இப்போ ஒரு சின்ன ஹோட்டலுக்குள்ளே போகிறோம், அப்படியே ஜில்லுன்னு இருக்குது. இந்த வெயில் நேரத்துக்கு ஏசி அருமையாக இருக்கும், அது மெய்யுக்கு இன்பம் ஊட்டுகிறது. அப்போ ஒரு லைட்டாக ஒரு மியூசிக் ஒன்று போட்டோம், அப்படியே பாடல், அது செவிக்கு கொஞ்சம் இன்பம் தருகிறது. அதுக்கப்புறம் பக்கத்தில் ஏதோ ஒரு டிவி ஒன்று வச்சுருக்காங்க, அது விழிக்கு இனிமையை தருகிறது. அந்த ஹோட்டலுக்குள்ளே அங்கேருந்து சர்வர் வந்து என்ன சாப்பிட்றீங்கன்னு கேட்குறான். அற்புதமான ஒரு சாப்பாடு, ரொம்ப சுவை மிகுந்த சாப்பாடு. இப்போ இது என்ன, மெய், வாய், கண், மூக்கு, செவி, இவைகளுக்கு ஆனந்தம் ஒன்றோடு ஒன்று இணைந்து பெறுகிற பொழுது ஒரு ஆனந்தத்தை அனுபவிக்கிறோம். இது ஒரு விதமான ஆனந்தம். அன்பு, பாசம், காதல், காமம், இந்த மாதிரி உணர்வுகளால் ஒரு சில ஆனந்தத்தை அனுபவிக்கிறோம். அது மனதாலேங்கிறோம். அதையும் தாண்டி புகழ், இழிவு அப்படின்னா துக்க சுகம், அதில் ஒரு மிகப்பெரிய விருது கொடுக்குறாங்கன்னா அதில் ஒரு ஆனந்தத்தை அனுபவிக்கிறோம். அப்போ இந்த ஆனந்தத்துக்குள்ளே எல்லாம் வித்தியாசம் இருக்குது. அதில் எந்த ஆனந்தத்தையும் இந்த இந்த ஆனந்தமாக சொல்லவில்லை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, ஆனந்த கலிகா அப்படின்னா மொட்டு, மலர்னா ஞானம்.
மொட்டுன்னா அஞ்ஞானம். அது எப்படி ஆனந்த கலிகான்னு சொல்லுவா, எப்படி சொல்கிறே இல்லைங்க அப்படின்னு கேட்டால், இந்த நாமாளிக்கு வெவ்வேறு விதமான விளக்கம் இருக்குது. இது ஒரு விதமான நோக்கு, அவ்வளோதான். இதுதான் விளக்கம்னு நான் சொல்லலை. என்ன அப்படின்னா, ஒரு பெரிய ஞானி இருந்தார். அவரால் எல்லாவற்றையும் செய்ய முடியும். அப்படிப்பட்ட ஒரு ஞானி அப்படின்னு வச்சோங்க. அவர் ஞானம் வாங்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தார் அப்படின்னா, அது இல்லாமல் இருந்தார். இந்த ஞானத்தை வாங்கிறதுக்கு முன்னாடி அது இல்லாமல் இருந்தார். அது எப்படி அப்படின்னா, ஒரு சாதாரணமாக குழந்தையாக இருந்தது. ஒரு குழந்தை குளத்தாங்கரையில் அவள் அப்பா சாணம் பண்ணுறா, அதை பார்த்துட்டு வயிற்ற பசியில் அழறது. அது வரைக்கும் அது ஒரு சாதாரண குழந்தை. ஆனால் அம்பாள் வந்து சீர்காழியில் ஞானப்பாலை அவனுக்கு கொடுத்த உடனே அவனுக்குள்ள ஒரு மாற்றம் ஏற்பட்டு ஒரு பாடலை பாடி, எங்கே யார் குடித்த பாலை குடித்த, யார் கொடுத்த பாலை குடித்த அப்படின்னு கேட்கும்போது தான் சாட்சாத் யாருமே காட்டாத சிவத்தை கையை காட்டி அந்த குழந்தை பாடுறது. அப்போ ஒரு மனிதன் ஞானத்திற்கு முன் ஞானத்திற்கு பின் அந்த இரண்டு நிலைகளுக்கு உள்ள வேறுபாட்டை மிக அழகாக நுட்பமாக சூட்டுகிறது இந்த நாமாவளி. என்ன அப்படின்னா, ஞானத்துக்கு முன் மொட்டு, ஞானம் அடைந்த பின் மலர், அவ்வளவுதான் வித்தியாசம். இப்போ இந்த ஞானம் மொட்டு அப்படின்னு சொன்னா, அப்போ மோட்சம் மலர்ந்த மலர்னு சொன்னா, இந்த மலர்வதற்கும் மொட்டுக்கும் இடையில என்ன வித்தியாசம் இருக்க முடியும்? மொட்டுன்னு இருந்தா தானா ஒரு காலத்தை மலர்ந்துடும், அப்படிதானே? இப்போ ஒரு உதாரணம் பாருங்க, ஒரு மொட்டுலேயே ஒரு விஷயத்தை அழிச்சிட்டோம். இப்போ மாம்பூ எடுத்துங்க, சூதஞ்ச நவமல்லிகா, மன்மதனுடைய பஞ்சபானங்கள்ல அதுவும் ஒன்றுன்னு சொல்றா. அந்த மாம்பூ இருக்குல்ல, அந்த பூவை எடுத்துங்க. அந்த பூ மலரவில்லை, மொட்டோடு உதிர்ந்து விட்டது அப்படின்னா ஒரு மாம்பிஞ்சு நம்ம கிடையாது. அது திருப்பியும் மலரணும், அது மொட்டாகணும், பூவாகணும், காயாகணும், வடு கனி மற்ற நிலைக்கு அது மாற்றப்படும். ஆனால் அது அப்போவே மலரவே இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த மொட்டோடையே ஒரு பண்பு போயிடுது. அப்போ மொட்டு மலர்தல் என்பது அடுத்தடுத்த வளர்ச்சி நிலையை குறிக்கிறது. பாலாக நம்ம சாப்பிட்டுட்டோம்னா அது அதோட அழிஞ்சு போயிடும், பாலோட பண்பு. அதுதான் ஆனந்த கலிகாங்கிற பண்பு. ஆனால் அப்படி இல்லாமல் பாலை காய்ச்சி உரக்குத்தி தயிராக்கி கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கடைஞ்சி வெண்ணெயாக்கி நெய்யாக்கி அது இருந்தால் அது அழியாமல் இருக்கும். காலம்புரை வாங்கினா ஒரு மணி நேரத்தில் பால் வீணாக விடும். ஆனால் நெய் மூணு மாதம் இல்லை அஞ்சு மாதம் இல்லை வீணாக போகாது. நெய்யோட பண்பு வேற, பாலோட பண்பு வேற. இந்த நெய்ங்கிறது பாலுங்கிறது மொட்டு கலிகாவாக இருந்தால் நெய்யுங்கிறது மோட்ச நிலையை குறிக்கும். அதனால ஆனந்த கலிகா அப்படின்னா என்ன அர்த்தம்னா சிவஞானத்தின் மொட்டுன்னு சொல்றோம். இந்த மொட்டும் மலரும் தேடி வெளியில எல்லாம் போறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டின்னு சைவம் சொல்லும். அப்படியே புரிஞ்சுக்கிறது தான். நம்ம உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு மாற்றம் நிகழ்கிறது. அந்த மாற்றம் ஒரு மொட்டு மலர்வதை போல் நிகழ்கிறது. அந்த மொட்டு மலர்ந்து விட்டால் முழுவதுமாய் மாறிவிடுகிறது. காயாவது கனியாவது அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுது. அந்த ஒரு மாற்றம் தான் மிகப்பெரிய மாற்றமாக போயிடுது. ஆனால் அந்த ஒரு மாற்றம் இல்லைன்னா அது அப்படியே இருந்துவிடும். அதற்கு மேல் அது ஒன்றும் செய்ய போவதில்லை. ஒரு உதாரணமாக ஒரு புளியங்கொட்டையை கையில் வச்சுக்குவோம், இல்லை ஒரு எள்ளை கையில் வச்சுக்குவோம். அது மொட்டு நிலை அப்படின்னு சொன்னால் அதை விதைச்சு அப்படியே செடியாகி அது பல எற்களை உற்பத்தி பண்ணக்கூடிய பண்பு அதுக்கு வந்தால் அது ஞானம். அதனால ஆனந்த கலிகா மொட்டுன்னு சொல்லியிருக்கா பாருங்க, எவ்வளோ பெரிய விஷயம். இது காரணம் என்னன்னா ஞானம்ங்கிறது உன்னிடத்திலே உள்ளது, அதை அம்பாள் மலரச் செய்கிறாள். தாமரை மொட்டு அம்பாள் ஆனந்த கலிகா அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா ஒரு அதுதான் நீங்கள் அப்படின்னு முடிவு பண்ணால் அம்பாள் சூரியனா இருக்கா. அந்த மொட்டை மலரச் செய்கிற ஆதித்யனா அவளே இருக்கா. நீங்கள் அல்லி மொட்டு இன்னும் மலரவில்லை அப்படின்னு சொன்னால் அம்பாள் வந்து சந்திரனா இருக்கா. அந்த ஒளி அந்த ம அந்த மொட்டை மலர வைக்கிறது, தன்னோட வம்சத்தை விருத்தி பண்ணுறது, தேன் உருவாகிறது, அதில் நிறைய விஷயங்கள் நடக்கிறது. அது மொட்டாவே இருந்து மலராமலே அழிஞ்சிருத்து அப்படின்னு சொன்னால் அது பயனற்று போகிறது. அந்த செடியினுடைய பயனே இல்லாத போயிடும், அந்த பூவினுடைய மலர்தலின் பயணமே இல்லாத போயிடும். அதனால் ஞானம் என்பது எல்லோரிடத்திலும் இயல்பாகவே இருப்பது, அதை அடைய முயற்சி செய்கிறோம். இப்போ இந்த எல்லா தாமரை மட்டும் சூரிய உதயத்தில் மலர்ந்துடுமா, எல்லா அல்லி மட்டும் சந்திரன் உதயத்தில் மலர்ந்துடுமானா அதுக்கு ஒரு பக்குவம் இருக்குது. அந்த பக்குவம் வரைக்கும் இருந்தால் தான் அந்த மொட்டு அந்த நிலைமைக்கு போனாதான் சூரியனை பார்த்து மலரும். சூரியனே இல்லாமல் மலருமானா மலராது. சூரியன் இல்லாமல் எந்த தாமரையும் மலராது, சந்திரன் இல்லைன்னா எந்த அல்லியும் மலராது. அப்போது அந்த மலர்தலுக்கு காரணமாக அம்பாள் இருக்கா, அந்த ஞான ஸ்வரூபம். இப்போ இந்த ஆனந்த கலிகாங்கிற நாமாவளியை பற்றி எப்படி வேணாலும் விளக்கம் சொல்லிட்டு போயிட்டோம். என்ன பிரயோஜனம்? நம்ம இதை சொன்னால் என்ன பலன்?
அப்படின்னு கேட்டால் முன்னேற்றம். வாழ்க்கையில் பல காரியத்தை பண்ணியும் அப்படியே தான் இருக்கும், முன்னேற்றமே இல்லை. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தோமோ அதே தான், ஏதோ சாப்பிட்றோம், தூங்குறோம், பொழுது போகிறது, அவ்வளோதான். அப்படின்னு முன்னேற்றமே இல்லாத ஒரு ஒரு சிலர் நிலையை நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் உள்ளவர்கள் இந்த நாமாவளியை அம்பாளுடைய மனசில் நினச்சிண்டு அதுக்கு உண்டான முறைப்படி சொன்னால் மிகச்சிறந்த முன்னேற்றத்தை அடைவார்கள். முன்னேற்றத்திற்குரிய அற்புதமான நாமாவளி சொல்லி பயன்பெறுவோமாக. அயன் தர்மஹா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து.